We are really happy to have Sri Mariappan Thangavelu along with us.
Kovai மாவட்டம் ஈசா சார்பில் நடைபெறும் மாபெரும் விளையாட்டு திருவிழாவான பதினாறாவது ஈஷா கிராமோத்சவம் போட்டிகள் ஐந்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தில் நடைபெற்ற போட்டியில் நாற்பதனாயிரம் மேற்பட்டோர் போட்டியில் கலந்து கொண்டனர். அதில் ஆண்களுக்கு வாலிபால் போட்டியும் பெண்களுக்கு த்ரோபால் போட்டியும் என நடைபெற்றது. அதற்கான இறுதிப் போட்டியானது கோவை மாவட்டம் ஈசா யோகா ஆதியோகி சிலை முன்பு jakki vasudev முன்னிலையில் கோலாகலமாக நடைபெற்றது. இறுதிப் போட்டிகளில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசுகளை முன்னாள் இந்திய கிரிக்கெட் வீரர் வீரேந்திர சேவாக், வெங்கடேஷ் பிரசாத், பாரா ஒலிம்பிக் வீரர்கள் மாரியப்பன், தங்கவேலு, துளசிமதி மற்றும் பண்ணாரியம்மன் குழுமத்தின் தலைவர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசினார் ஈசா யோகா மைய நிறுவனர் jakki vasudev. Isha கிராமோத்சவம் நிகழ்ச்சி தற்போது முப்பத்தி ஐயாயிரம் கிராமத்தில் நடைபெற்று வருவதாகவும், வருங்காலத்தில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை உள்ள ஏழு லட்சம் கிராமத்தில் இந்த நிகழ்ச்சியை நடத்த இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். கிராமப்புற பகுதியில் இளைஞர்கள் மது போதைக்கு அடிமையாக இருந்தார்கள். தற்பொழுது இந்த நிகழ்ச்சி நடத்துவதனால் அனைவரும் போதை பழக்கத்திலிருந்து விடுபட்டு விளையாடி வருவதாகவும், விளையாட்டு மூலம் யாரிடமும் ஜாதி மதம் பார்க்க முடியாது என்றும், இதனால் இளைஞர்களுக்குள் ஒரு ஒன் முன்னேற்றம் ஏற்படும் என்றும் கூறினார். இளைஞர்கள் போதை பழக்கத்திற்கு அடிமையாக வருவதை தடுக்காமல் அவர்களுக்கு வேறு வழியில் புத்துணர்வும் விழிப்புணர்வும் கொடுத்தால் அவர்கள் போதை பழக்கத்திலிருந்து மீண்டு வருவார்கள் என்றும் தெரிவித்தார். ஐந்து ஆண்டுகளில் காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை இந்த நிகழ்ச்சி நடைபெறும் எனவும் உறுதியளித்தார்.
கிராமோத்சவம்ன்றது ஒரு மகத்தான ஒரு விழாவாக வளர்ந்து வந்திருக்குது. இந்த வருடம் இது ஐந்து மாநிலங்களில் ஒரு யூனியன் டெரிட்டரியில் நடந்திருக்குது. தோராயமாக முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்களில் இது ரெண்டு மாதத்துலேருந்து நடந்து வந்திருக்குது. எனக்கு ஃபைனல்ஸு அந்த உற்சாகம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. முக்கியமாக இதோடைய நோக்கம் ஒன்று, காம்படிட்டிவ் ஸ்போர்ட் இருக்குது, அது முக்கியமானது தான். ஆனால் எல்லாத்துக்கும் முக்கியமானது மனிதனுடைய மனத்துல, உடல்ல, அவனுடைய சக்தியில ஒரு புத்துணர்வு, ஒரு தெம்பு வேணும். விளையாட்டான்றது இந்த ஒரு தெம்பு கொண்டு வருது. இது ஆரம்பத்துல வெறும் தமிழ்நாட்டுல ஆரம்பிச்ச ஒரு விழா இப்போ ஐந்து மாநிலங்களுக்கு போயிருக்குது. நம்ம நோக்கம் என்னன்னா, நம்ம நாட்டு முழுக்கமா இந்த பாரதத்துல நாம கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இந்த விளையாட்டான்றது நம்ம கிராமங்கள்ல நடக்கணும். இப்போ முப்பத்தஞ்சாயிரம் கிராமங்கள்ல நடந்து வந்திருக்குது. ஆனா நமக்கு ஏழு லட்சம் கிராமங்கள் இருக்குது இந்த நாட்டுல. எல்லா கிராமங்கள்லையும் இந்த ஒரு விளையாட்டா அன்ற ஒரு கலாச்சாரம் நமக்கு வரணும். ஏன்னா இந்த உற்சாகம்ன்றது, இந்த தெம்புன்றது அடுத்த தலைமுறைக்கு அவருடைய வளர்ச்சிக்கு, அவருடைய நன்மைக்கு, பொருளாதார நன்மைக்கு கூட இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதனாலதான் இந்த ஒரு விழா நடந்து வந்திருக்குது. இப்படி இங்க நம்ம கூட பல விதமான ஸ்டார்ஸ் இருக்கிறாங்க. அவர் பேசினது நல்லா இருக்கும்.
சார், வேற என்னென்ன சார் நம்ம ஈசா மூலமா?
சார், கிராமங்கள்ல வந்து அஹ், இளைஞர்களிடையே அஹ், விளையாட்டு ஆர்வம் அதிகரிச்சு, அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
முக்கியமா இந்த ஆரம்பிக்கிறதுக்கு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி நான் இங்க கிராமங்கள்ல போனப்போ முக்கியமா அந்த திருச்சிராப்பள்ளி, மதுரை அந்த வலயத்துல நான் கிராமங்கள்ல ஏதோ ஒரு ஆக்டிவிட்டிக்காக போனப்போ சாயந்தரம் போனா ரொம்ப எங்க பார்த்தாலும் இளைஞர் எல்லாம் குடிச்சு உட்காந்துருந்தாங்க.
சார், தமிழகத்துல
பிடிக்கலாமே, எங்க பார்த்தாலும் இந்த குடிச்சு சாயந்தரம் எல்லாம் உட்காந்துருக்காங்க, எதுலேயும் ஒரு உற்சாகம் இல்லை. அப்போ நான் நினைச்சேன், என்ன இவருக்கு பிரச்சனைன்னு. பிரச்சனை என்னன்னா, காலையிலேருந்து சாயந்தரத்துக்கு ஏதோ ஒரு வேலை பண்றாங்க, அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியல. இன்னும் சினிமா கினிமா பார்க்கணுன்னா ஊருக்கு போய்க்கணும். இங்கே கிராமத்துல ஒன்றும் இல்லை, குடிச்சு உட்காந்துக்கிறது தான். இதனால ஏதோ ஒன்று பண்ணணும்னு சொல்லி முதல்ல நம்ம ஒரு ஜிம்னாசியம் ஆரம்பிக்கலாம் எல்லா இடத்துலையும் முயற்சி பண்ணோம். அதில் அவ்வளோ உற்சாகம் வரல. அதனால விளையாட்ட ஆரம்பித்தோம். விளையாட்ட ஆரம்பிச்சோட இது ஒரு பெரிய ஒரு புரட்சி மாதிரி பிடிச்சிடுச்சு. இளைஞர் மட்டும் இல்லை, இப்போ லேடிஸு விளையாடுறாங்க. இப்போ அறுபத்தெட்டு வயசு ஒரு பாட்டி இங்கே விளையாடுறாங்க. ஒரு எழுபத்தி மூணு வயசு பாட்டி கர்நாடகத்தில் விளையாடினாங்க. இந்த அளவுக்கு ஒரு உற்சாகம் வந்திருக்குது. எல்லாருக்கும் இல்லை விளையாடணும், நல்லா இன்னும் ஜெயிக்கணும், பேர் எடுக்கணுன்ற ஒரு ஆர்வம் வந்திருக்குது. இது ரொம்ப நல்லது. இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் போனப்போ இது எல்லாமே இந்த ஜாதி விஷயத்தினால இவர் தொடக்கூடாது, அவர் கூட சாப்பிடக்கூடாது, என்னென்னமோ இருந்தது. என்னதுக்குன்னா இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை இருக்குது, அவர் அந்த ஜாதி என்ன அவர் கூட உட்காந்து சாப்பிடக்கூடாதுன்னு. அங்கே எங்கேயோ அவருக்கு இந்த அந்த ஜாதி கூட விளையாடக்கூடாதுன்னு சொல்லலை.
அதனால எல்லாம் விளையாட ஆரம்பிச்சாங்க. என்னத்துக்குன்னா சமூகத்துல அந்த மாதிரி இவரு கூட விளையாடக்கூடாதோ நீங்கயோ இல்லை. அதனால ஜாதி மதம் எல்லாம் மறந்து ஈடுபட்டு ஒன்றா விளையாடுற ஒரு நிலை வந்துருச்சு. இப்போ இவர் ரெண்டு பேர் உட்கார்ந்துருக்காங்க இந்தியா ஸ்டார்ஸ். நீங்க எப்பனாலும் நினைச்சீங்களா இவர் ஜாதி என்னன்னு? எண்ணமே வரல உங்களுக்கு. அப்படி என்னத்துக்குன்னா இந்த விளையாட்டுன்றது அந்த மாதிரி அதுல நல்லா ஈடுபட்டு ஒரு நிலைக்கு வந்துட்டாங்கன்னா அவர் பத்தி யாரும் இந்த ஜாதி எந்த மதம் ஒன்றும் நினைச்சுக்க மாட்டாங்க. என்னத்துக்குன்னா வெற்றி, அந்த விளையாட்டுக்கு ஒரு தெம்பு அன்றது இதெல்லாம் தாண்டி போறதுக்கு ஒரு வாய்ப்பா இருக்குது. பொருளாதாரத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, ஜாதி மதத்து வேறுபாடு இருந்தாலும் சரி, எல்லாமே தாண்டி போறதுக்கு ஒரு இதா இருக்குது. இது நீங்க ரொம்ப பழச்ச இது நீங்க பார்க்க முடியும் கிராமத்துல இந்த மாதிரி ஜாதி மதத்து வேறுபாடு இல்லாம எல்லாம் சேர்ந்து ஒன்னா விளையாடுறாங்க. ஆஹ் இது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
சார், இப்போ சமீப காலமாக இளைஞர்கள் வந்து போதைப் பொருள் போற அரு அதிகரிச்சுட்டு வராங்க சார்.
அதானே சொன்னேன் இப்போதானே, அதுக்கு தானே விளையாட்டம்.
அவங்களுக்கு என்ன வேற ஏதாவது அட்வைஸ் கொடுக்குறீங்களா அவங்களுக்கு?
அதை தாண்டணும் இல்லை அட்வைஸ் என்ன கொடுக்கறது? நாம் என்ன பண்ணணும்? ஏதோ ஒன்று தப்பா அவர் அவருக்கு எது எது அவருடைய ஆரோக்கியத்துக்கு அவர் நன்மைக்கு எது எதிர்முறையா இருக்குதோ அதுல இளைஞர் போறாங்கன்னா நீ அதை பண்ண வேண்டாம் பண்ண வேண்டாம்னு போதனை கொடுத்தா ஆகாது. அதுக்கு மேல உற்சாகமா இருக்கிறது இன்னொன்னு கொடுக்கணும் தானே. நான் விளையாட்டான்றது அந்த மாதிரி இருக்குது. நான் உங்களை கேட்கிறேன், உங்க பேர் என்ன?
காளிதாஸ். காளிதாஸ்.
காளிதாஸ். என்ன அந்த மாதிரி பேர் வச்சுட்டாங்க அவருக்கு, காளிதாஸ். இப்போ உங்க சென்னை சூப்பர் கிங்ஸ்ல நீங்க செலக்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க காலையில எட்டு மணிக்கு எழுந்துக்கிறீங்களா? சும்மா அப்படியே உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. தோனி கிளம்பிட்டாங்களே இப்போ, அதனால உங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. நீங்க என்ன பண்றீங்க? குடிச்சு படுத்துக்கிறீங்களா? ஓட ஆரம்பிக்கிறீங்க. அதுதான் விளையாட்டு.
கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை மறு அடுத்த வருஷம் பண்றதா இருக்கு விளையாட்டு இப்ப அதிகப்படுத்துற அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
என்னது
அது எப்படி சாத்தியமாகுமா? அதுக்குண்டான கட்டமைப்பு பண்ணியாச்சு.
நமக்கு ஈஷா தன்னார்வ தொண்டருக்கு நாட்டு முழுக்கமா கிராமங்கள்ல ஒரு ரொம்ப தொடர்பு இருக்குது. என்னத்துக்குன்னா நாம் இந்த மண்ணு காப்பாற்றணும்னு போனது, ப்ளஸ் நம்ம இந்த காவேரி குக்குரலன் பண்ணோம், எல்லா ஆறுகளும் காப்பாற்றணுன்றதுக்காக ஒரு முயற்சி பண்ணதுனால பூரா நாட்டில் நமக்கு கிராமங்கள்ல ஒரு நல்ல தொடர்பு இருக்குது. அங்கே போய் ஒரு புது ஸ்டேட்டில் பண்ணணும்னா நாம் ஒரு இருபது கிராமத்தில் ஆரம்பித்தா அதுக்கப்புறம் தானாகவே அது பறந்து ப போகுது. என்னன்னா நல்லா கொஞ்சம் ரிமோட்டாக இருக்க கிராமத்துக்கு ட்ரெயினர்ஸ் கொடுக்கணும், நெட்டு கொடுக்கணும், பால் கொடுக்கணும், இந்த மாதிரியெல்லாம் தேவை இருக்குது. அதெல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்கிறோம். கட்டாயமாக வளர்ந்துடும். இது நான் நினைக்கிறேன் இன்னொரு மேக்சிமம் ஒரு அஞ்சு வருஷத்தில் கன்னியாகுமரியிலேருந்து காஷ்மீர் வரைக்கும் எல்லா ஸ்டேட்லையும் இருக்கும் கட்டாயம்.
அஹ் நம்ம நம்ம வந்து உடல் உடல் ரீதியான பிரச்சனை இருக்கும்போது நம்ம வெளிநாட்டுல வந்து நம்ம ட்ரீட்மெண்ட் போனோம்.
இல்லை இல்லை,
அதுக்கப்புறம் நம்ம வரமாட்டாரு அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சமீபத்தில் மற்ற மாவட்டத்துல மாநிலத்துல பேசிட்டு இருந்தாங்க. மீண்டு வந்திருக்கீங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
வந்துட்டேன்னே என்ன பண்றது? உங்களுக்கு ரொம்ப எப்படி கஷ்டமாயிடுச்சா?
எல்லாருமே வந்து பல்வேறு விதமா பேசிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க?
சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. எல்லா டாக்டரையும் நினைச்சாங்க போயிட்டாங்கன்னு. அதுக்கப்புறம் நினைச்சாங்க வந்தாலே அவருக்கு கை கால் வேலை பண்ணாது, மூளை வேலை பண்ணாதுன்னு சொன்னாங்க. மூளை கம்ப்ளீட்டாக எடுத்தாங்க. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கு.
சத்குரு, இப்போ உங்க ஆப்ரேட் பண்ணும்போது
இல்லை இல்லை, அதெல்லாம்
அதனைத் தொடர்ந்து பேசிய பிரபல கிரிக்கெட் வீரர் சேவாக், கிரிக்கெட் போட்டியில் அஸ்வின் ஓய்வு பெற்றது குறித்து கேள்வி எழுப்பியதற்கு பதில் கூற மறுத்துவிட்டார். மேலும் நான் இப்போது ஈஷா கிராமோத்சவம் போட்டியில் பங்கேற்பதற்காக வந்துள்ளதாக பதிலளித்தார்.
My plan. I'm happy to be here in sixteenth Gramotsavam uh, festival finals. You know, I seen that uh, throw ball, I seen throw throw ball, and I seen volleyball. Uh, you know, final with men's. So I thoroughly enjoy.
next Haryana team is going to lead.
Yeah, <laughs> thoroughly enjoyed that. I know I'm, I'm lucky enough that I'm sitting with Sadhguru and, and talking here. So I'm a big believer and follower of Sadhguru. So thank you very much for inviting me here and giving me an opportunity to meet, to see that incredible, uh, you know, sixteenth uh, Gramotsavam festival.
Sir, how do you think bowler Ashwin retirement?
I'm here for that Gramotsavam, not for press conference and asking you questions me on Ashwin and I P L and Indian team.
அதனைத் தொடர்ந்து பேசிய வெங்கடேஷ் பிரசாத், ஐபிஎல் போட்டியை விட ஈஷா கிராமத்து போட்டி பெரியது என்றும், ராமச்சந்திரன் போட்டி மூலம் அனைவருக்கும் ஒரு நல்ல ஆரோக்கியம், புத்துணர்வு கிடைக்கும், இதனால் பல்வேறு நன்மைகள் கிடைக்கும் எனவும் தெரிவித்தார்.
ஐபிஎலுக்கு என்ன பெருசு இது கிராமோத்சவம்?
<laughs> Yeah, it's I, bigger than I P L.
ஐபிஎல் பத்தி பேசுறீங்க. ஆ, இது ஒலிம்பிக்ஸ் கூட இல்லை இந்த இந்த இது கிட்ட. ஸோ பொலிட்டிக்கலி நம்ம டிவைட் ஆயிருக்கலாம், நான் கர்நாடகாலேருந்து, நம்ம சேவாக் ஹரியானாலேருந்துன்னுட்டு. ஆனாக்கா இந்த கிராமோத்சவம் என்ன பண்ணிருக்கேனாக்கா, அஹ் இந்த ஸ்போர்ட்ஸ் இருக்கு, அது எல்லாருக்கும் you know it's united us. அந்த ஸ்பிரிட் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னுட்டு. That's what it's all about. So you know it's it's been amazing. So உங்களுக்கு தெரியும் ஃபேக்ட்ஸ் என்னன்னுட்டு, எவ்வளோ பேர் ஆடிருக்காங்க, எவ்வளோ கிராமம் இன்வால்வ் ஆகிருக்குன்ட்டு. So I think it's great initiative from Sadhguru and from Isha Foundation, and I think the volunteers especially of the Isha has done a great job, tremendous job in getting everybody together.
உங்க ஸ்டேட்ல இந்த மாதிரி எல்லாம் இருக்க?
இந்த தடவை
The other thing is, sorry, um, other thing I want to say is uh, obesity என்ன இருக்கும் அது இப்போ that's become one of the uh, the big uh, uh, இது problem for a lot of them. So அதுக்கு எல்லாருமே வெளியில வந்து ஆடணும். So this is another great great example நான் சொல்றேன். இந்த கிராமோத்சவம் வெளியில வந்து ஆடுறது ஒரு மாதிரி it's good for health, good for mind, good for body and soul and everything.
இது கிரிக்கெட் மேட்ச்ல இப்படி பண்ணிட்டாங்க, இப்போ கிராமோத்சவக்கு இப்படி பண்ணணும். பண்ணிட்டு எப்படி?
Yes sir, yes sir.
அதனைத் தொடர்ந்து பேசிய பாரா ஒலிம்பிக் மாரியப்பன், ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டியில் தங்கப்பதக்கம் வென்றபோது விளையாட்டில் இருந்த ஆர்வம் இருந்ததை விட தற்பொழுது அதிக அளவில் பாரா விளையாட்டில் கலந்து கொள்வதற்கு வீரர்கள் தயக்கம் காட்டி வந்த நிலையில் தற்போது ஈசா கிராமோத்சவம் மூலமாக அதிக அளவில் விளையாடி வருவதாக தெரிவித்தார்.
பேராக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் இல்லாமல் இருந்தது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கவர்மெண்ட்லேருந்து, நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட், அப்புறம் Government of India, Sports Authority of India, Tamil Nadu S D T எல்லா மூலமாகவும் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன் ஈசா கிராமஸ்தா மூலமாகவும் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா மேட்ச் நடத்தும் போது பேரானாவே கொஞ்சம் தள்ளி வைப்பாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேரா வந்து சிட்டிங் வாலிபால் விளாண்டுருக்காங்க, வின் வின் ஆயிருக்காங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி கிரா கிராமஸ்தா மேட்ச் வந்து எல்லாம் வந்து கிராமத்தில் இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா பேரா பேரா பொறுத்த வரைக்கும் நார்மல் எல்லாரும் வந்து விளாண்டுருவாங்க. ஆனால் பேரா ஸ்போர்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விளாட்றதுக்கே வந்து தயக்கப்படுவாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்டீன்த் ஈசா கிராமஸ்தா மேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தயக்கத்தெல்லாம் விட்டு வந்து விளாண்டு வின் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக இது மூலமாக நிறையா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு, பேரா ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு ரொம்ப சப்போர்ட் இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈசா ஃபவுண்டேஷனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சு.
இப்போ பேராக்கு அடுத்தடுத்து ஸ்போர்ட்ஸ் போகிறதுக்கு உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் கிடைக்கிறது கவர்மெண்ட்.
ஆ எல்லாம் கிடச்சிது.
அதனைத் தொடர்ந்து பேசிய பாரா ஒலிம்பிக் வீராங்கனை துளசிமதி, தற்பொழுது நடைபெற்ற ஒலிம்பிக் போட்டியில் வெள்ளிப்பதக்கம் வென்றதாகவும் இந்த நிகழ்ச்சிக்கு தன்னை அழைத்த ஜக்கி வாசுதேவுக்கு நன்றி தெரிவித்தார். தற்பொழுது மாற்றுத்திறனாளிகள் அதிகளவில் பாரா விளையாட்டுப் போட்டியில் ஆர்வம் காட்டுகிறதாகவும், அதேபோல் தானும் கிராமப்புறத்தில் இருந்து விழுந்து விளையாட்டில் வெற்றி பெற்றுள்ளேன், அதேபோல் அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
வணக்கம், என் பேர் துளசிமதி முருகேசன். அஹ் நான் இப்போ ரீசெண்டாக பாரிஸில் நடந்த பாராலிம்பிக்ஸில் சில்வர் மெடல் வின் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து சத்குருஜிக்கு thank பண்ணிக்கிறேன், என்னை இந்த சிக்ஸ்டீன்த் ஈஷா கிராமோத்சவமில் என்னை இன்வைட் பண்ணதுக்கு. அஹ் இப்போது நம்ம மாரியப்பன் அண்ணா சொன்ன மாதிரி பேரா ஸ்போர்ட்ஸ் வந்து இப்போது நம்ம தமிழ்நாட்டில் ரொம்ப ரொம்ப பாப்புலர் ஆகிட்டு இருக்கு. எல்லாரும் வந்து அவேர்னஸ் அவேர்னஸ் ஆகி இப்போது பேரா ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிறாங்க அஹ் மாற்றுத்திறனாளிகள் எல்லாருமே. கண்டிப்பாக எங்களை பார்த்துட்டு இன்னும் நிறைய மாற்றுத்திறனாளிகள் முன் வந்து பேரா ஸ்போர்ட்ஸில் கலந்துக்கிட்டு, ஸ்போர்ட்ஸ்னு இல்லை எல்லா ஃபீல்ட்லேயுமே அவங்க வந்து சக்சீட் பண்ணுவாங்க கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் இங்கே இன்னைக்கு வந்து சிக்ஸ்டீன் ஒரு thirty five thousand villages more than அவங்கள வந்து கவர் பண்ணி அஹ் இந்த ஈவெண்ட் நான் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலயமா நானும் ஒரு ரூரல்லேருந்து வந்த பொண்ணு தான். ஸோ எனக்கு தெரியும் அஹ் எவ்வளோ ஸ்போர்ட்ஸில் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ், எவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் கிடைக்காம இருந்திருக்கு, இப்போ எவ்வளோ கிடைச்சிட்டு இருக்குன்னு எனக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி அஹ், அஹ் ஈஷா அஹ் வந்து ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க ஸ்போர்ட்ஸுக்கு. இந்த மாதிரி ரூரலில் இருக்க அத்லெட்ஸுக்கும் அவங்களும் மோட்டிவேட் ஆகி இன்டர்நேஷ்னல், நேஷ்னல் லெவலில் அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கும் அவங்களுக்கும். அவங்களும் அவங்கள திற அவங்களோட திறமைகளை அவங்களும் வெளிக்கொண்டு வந்து அவங்களாலையும் அச்சீவ் பண்ண முடியும். ஸோ எல்லாராலையுமே கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும். Thank you.
நமஸ்காரம்.